Hi, welcome to Padmini innovation. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா குழி பணியாரம் தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து வீட்லேயே மாவு இருந்தது, சரின்ட்டு இதுக்கான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, கேரட் இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். அவ்வளோதாங்க. நம்மளுக்கு மாவு இருந்தால் போதும். இந்த மாதிரி மாதிரி குழி பணியாரம் மாதிரி ஊற்றிக்கலாங்க. இது வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷான மாவில் தான் செய்யணும்னு இல்லைங்க. கொஞ்சம் புளிச்சிருந்தால் கூட பரவாயில்ல. ஆனியன்லாம் போடும்போது அந்த புளிப்பை வந்து எடுத்துடும். இதே நீங்கள் ஸ்வீட்டாக கூட பண்ணிக்கலாம். அதே மாதிரி வாழைப்பழம் இதெல்லாம் போட்டு வெல்லம் போட்டு கூட நம்ம குழி பணியாரம் மாதிரி பண்ணிக்கலாம். அதுவும் வெரைட்டியாக இருக்கும். அதுவும் வேறு மாதிரி ஸ்வீட் டேஸ்ட்டில் இருக்கும். காரம் வேணும்னுக்கு காரம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ சம்மர் லீவெல்லாம் முடிஞ்சு ஸ்கூலும் ஸ்டார்ட் ஆக போகுது. இனிமேல் பசங்க வந் வரும்போது சாயங்காலத்தில் என்ன செ செய்யறதுன்னு தெரியாமல் இருக்கும். இந்த மாதிரி வந்து வெரைட்டியாக ஏதாச்சும் செஞ்சு கொடுங்க. ஹெல்த்தியாகவும் இருக்கும் உடம்புக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.